தமிழக கேரள எல்லையில் காரை வழிமறித்து தங்க கட்டிகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் தொடர்பாக தற்பொழுது விசாரணையும் தீவிரமடைந்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கார்த்திக் வழங்கிட நாம் கேட்கலாம். கார்த்திக், வணக்கம். என்ன நிகழ்ந்தது, முழு விவரம் என்ன?
வணக்கம். கடந்த பதினான்காம் தேதி ஒரு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் மதிப்பிலான தங்க கட்டிகளை கொள்ளையடித்த கும்பல் யார் என்பதை வந்து மாவட்ட காவல்துறை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த இது தொடர்பாக மூன்று தனிப்படைகள் கேரளாவில் வந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த கொள்ளை சம்பவத்தில் ஏற்கனவே வந்து பயன்படுத்தியதாக இரண்டு கார்களும் ஒரு லாரியும் வந்து விசாரணை வளையத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இந்த கார் வந்து காருடைய உரிமையாளர்களிடம் வந்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டதில் இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டது யார் என்பதை வந்து தெளிவுபடுத்தியிருக்கார்கள். இன்னும் இரண்டு நாட்களில் வந்து அவர்களை வந்து சுற்றி வளைத்து அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்ற தகவலை காவல்துறை தரப்பில் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழக கேரள எல்லையான பகுதியில் இரண்டு தனிப்படைகள் தொடர்ந்து சிசிடிவி கேமரா காட்சிகளில் பதிவான காட்சிகளை வந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த சூழல்ல கார் உரிமையாளருடைய கார் வந்து வழுக்கல் என்ற பகுதியில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. தற்போது அந்த காரிலிருந்து அவர்கள் எங்கு தப்பித்து சென்றார்கள், எந்த பகுதியில் வந்து முகாமிட்டிருக்க கூடும் என்ற கோணத்தில் தற்போது விசாரணை தீவிரப்படுத்தியது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த வழக்கில் விரைவில் கைது நடவடிக்கை இருக்கும் என்பதை காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.